ஈரோட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா பூச்சட்டின பிறகு தான் கம்பத்தவே நாங்கள் போய் பார்க்க போவோம். அதுக்கு முன்னாடி போய் இது பண்ணோம்னா கம்பம் எங்களுக்கு வந்து கிடைக்காது. எங்கே கம்பம் பார்க்குறோமோ அந்த கம்பத்தை போய் எடுத்து வெட்டிட்டு வந்து இங்கே கோயில் முன்னாடி போட்டு அது மேலே இருக்கிற பட்டையிலெல்லாம் எடுத்துங்கன்னா உருட்டு எடுத்து அந்த வாச்சியில் எடுத்து அதை செதுக்கி நைட்டு பார்த்தீங்கன்னா இந்த கிணத்துல நாங்கள் போட்டுருவோம். கம்ப கிணத்துலேருந்து எடுக்கிறப்பவே மஞ்சள் தடவி அதுக்கு வேப்பந்தால கட்டி நவதானியங்கள் எல்லாம் கட்டி சாமிக்கு உயிர் கொடுப்போம். அதுக்கப்புறம் சாமியோட திருவுருவங்கள் போட்டு கோயில் சுற்றி வந்து வலம் வருவாங்க. வலம் வந்து கம்பத்தை வந்து ஆத்தாளுக்கு நடுவாங்க. ஈரோட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா முக்கவுட்டி தான், ரெண்டு கவுட்டி இல்லைங்கன்னா மூணாவது கவுட்டியா ஒன்று தொலையடிச்சு போடுவோம். அதை தொலையடிச்சு போடுறப்ப பார்த்தீங்கன்னா மூணு கவுட்டி ஆயிடுது. இந்த சுற்று வட்டார பகுதியில் பார்த்தீங்கன்னா வேப்ப மரம் தாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா பாலை மரம் பண்றாங்க, ஆலமரம். அங்கே எப்படி ஐதீகமோ அதை முன்னோர்கள் எப்படி அதை கொண்டாடுறாங்களோ அதுலேருந்து அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட அளவு தான் ஒரு மரத்தோட கனமே இருக்கணும். ஏன்னா அவங்க தூக்குறவங்களுக்கும் இதாக இருக்காதுங்கன்னா பூசாரி வந்து எடுத்து ஆறாறு அப்படின்னா அவங்க தூக்கி ஆடுற அளவுக்கு தான் நாங்கள் செதுக்குவோம். திருவிழா ஸ்டார்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா மொத்தம் பதினஞ்சு நாள் ஸ்டார்ட். அதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் செவ்வாய்க்கிழமை ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா அந்த அன்னைக்கு வந்து பூச்சாட்டுதல் நடைபெறுங்கண்ணா. அடுத்த வாரம் புதன்கிழமை பார்த்தீங்கன்னா கம்ம நடுதல் விழாங்கண்ணா. அதுக்கு அடுத்த புதன் வியாழன் வந்து பண்டிகைங்கண்ணா. மொத்தம் பதினஞ்சு நாள் ஸ்டார்ட்டுங்கண்ணா.